உங்க பேரு?
லட்சுமி.
சொல்லுமா.
நான் ஒருத்தர் ரெண்டு வருஷமா பேசின்னு இருந்தேன் மேடம்.
பேசிட்டு இருந்தேன்னா?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா?
எங்க எனக்கு கல்யாணம் ஆகி மூணு பசங்க இருக்காங்க.
பேசினேங்கன்னா எனக்கு புரியல.
எங்க வீட்டுக்காருக்கு ஃப்ரெண்டு.
பேசிட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க.
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
அவர்கிட்ட லவ் பண்ண.
உனக்கு அவனுக்கு கள்ள தொடர்பு. நீ ஒரு கல்வனின் காதலி.
எட்டு வருஷம் ஆகுது கல்யாணம்.
எப்படி இருந்தது உங்க திருமண வாழ்க்கை?
நல்லா தான் இருந்துச்சு.
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா? ம்.
கணவர் எப்படி?
சந்தோஷமா தான் இருப்பாரு. ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்க மாட்டாரு மேடம். அவரு குடிச்சிட்டா சண்டை போடுவாரு, அடிக்குவாரு.
ம், ம், ம்.
மெட்ராஸ்.
அந்த மாதிரிலாம் பண்ணின்னு என்ன ரொம்ப இதுவா இருந்துச்சு மேடம். அதனால தான் இந்த எண்ணத்துக்கே எனக்கு நான் இந்த எண்ணத்துக்கே போனேன்.
இத நான் நம்பணும். என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
நான் ரெண்டு வருஷமா அவர்கிட்ட பேசினேன்.
அவர் பேர் என்னது?
திலீப் குமார்.
திலீப் குமார். சரி, அவர் எப்படி தெரியும் உனக்கு?
ஏ, அவருக்கு ஃப்ரெண்டு.
உனக்கு யாராவது பழைய ஃப்ரெண்ட் இருக்காங்களா? நம்பாத.
ஃப்ரெண்டுனா?
சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்டு அவருக்கு. வீட்டுக்கெல்லாம் வருவாரு.
அடிக்கடி வருவாரு.
ஆ, அடிக்கடி வருவாரு. ரெண்டு
அந்த மேட்ரா வந்தீங்களா? சொல்லவே இல்ல.
ரெண்டு பேரும் எங்க போனாலும் ஒன்னா தான் போவாங்க.